ஆர்மாட்டம் என்று சொம் அதனால உங்களுடைய ஊடக நண்பர்களுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துகள் மட்டுமல்ல செய்திகள் தொடர்ந்து ஆதரவு தந்து வருங்க உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கிய நோக்கம் அதை பற்றி பேசறதுக்கு ஆர்ப்பாட்டம் அந்த ஆர்ப்பாட்டங்கள் எப்படி

கணக்கெடுப்பு நாங்க செய்ய போற போராட்டம் எல்லா சமுதாய மக்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய பயன் பயனளிக்கக்கூடிய போராட்டம் முன்னூத்தி இருபத்தி நாலு சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த முன்னூத்தி இருபத்தி நாலு சமுதாயங்களும் வாழ்வதற்கு வேண்டிய எப்படி வாழணும் அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும் அவர்களால் பெரிய அளவில் போராட்டம் செய்ய முடியாது அதனால மக்காளுமன்ற கட்சியிடும் சமூக நீதிக்காக ஆரம்ப தொடர்ந்து தொடர்ந்து போராடி வருகின்ற பாடுபட்டு வருகின்ற கட்சி அந்நிய சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல எல்லா சமுதாய மக்களுக்காகவும் பாரால் பா பாடுபட்டு வருகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அதனால் அவர்களுக்கும் முன்னூற்றி இருபத்தி நாலு சமுதாய சமுதாயங்களுக்கும் நாங்கள் பாடுபடுகிறோம் அவர்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளுக்கும் நாங்கள் முன்வைக்கிறோம் அவர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம் அதனால் அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்களும்

பெரிய அளவில் வெளித்த போட்டு காட்டணும் அது போராட்டம்னா அது பாட்டாடு மக்கள் கட்சிதான் கேட்டு நடத்துவாங்க உலகத்துல எங்கேயுமே இந்த மாதிரி நடத்த முடியாது இப்படி நடந்துறாங்க முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் உள்ள

ஐயா பெருமாள் நிர்வாகிகள் வந்துடுறாங்க கூட்டணி குறித்து ஏதாவது கருத்து கேட்டு வாய்ப்பு இருக்குங்களா கூட்டணி குறித்து முடிவு செய்வதற்கு கூட்டணி வந்து கூட்டணி குறித்து கருத்து கேட்டு டிசம்பர் முப்பதா முப்பது முப்பது டிசம்பர்